Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
நேர்ட்ட பேசலாம். வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
சொல்லுங்க.
சார் எனக்கு ஒரு ரெண்டு மாசமாவே ஹார்ட் கிட்ட பெயின் இருந்துச்சு.
ம்
அது போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல டாக்டர் சொன்னாங்க, ஹார்ட் எல்லாம் நல்லா தான் இருக்குமா, ஹார்ட்டோட வால்வு பகுதி வந்து எல்லாருக்கும் காமனா வளைஞ்சு இருக்கு, ஆனா உனக்கு நேரா நீட்டிட்டு இருக்கு, அதனால தான் உனக்கு வலி எடுக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
இப்போ மறுபடியும் அவர் ஒரு மாசம் கழிச்சு வர சொன்னாரு, மாத்திரையை போட சொன்னாரு.
ம்
மறுபடியும் நான் இப்ப போயிட்டு மா போயிட்டு வந்ததுக்கு மறுபடியும் ஒரு மாசத்துக்கு மாத்திரை கொடுத்துட்டாரு சார். ஆனா அந்த வலி வந்து குறையிற மாதிரி தெரியல.
ம் ம்
அது நான் இப்போ என்னோட ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ தான் ஆகுது, நான் வேற ஜாபுக்கு போகணும், இதுவே ஒரு பெரிய பயமா இருக்கு சார்.
ஒன்றும் பயப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகாது. இன்னொரு அறுபது எழுபது வருஷம் நல்லா வாழுவ. என்ன
சார் சரியா கேட்கல நீங்க பேசுறது.
இல்லைம்மா, இன்னும் ஒரு அறுபது எழுபது வருஷம் நல்லா வாழ்வ, புரியுதா?
சரிங்க சரிங்க சார்.
அதுக்குள்ளே பயந்துடாத. பயந்தாவே நோய் அதிகரிச்சிரும், பயந்தாவே நோய் அதிகரிச்சிரும்.
சரிங்க சார். ம்
ஆமாம், அல்மாவில் ஆயில் ப்ளஸ்ன்னு ஒரு மாத்திரை இருக்குது.
ம் ம்
ஆயில் ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை. இந்த மாத்திரை காலையில் ரெண்டு, இரவு ரெண்டு வாங்கி போட்டுப்பார், புரியுதா?
ம் சரிங்க சார்.
ஒரு மாதம் பொறுத்து நீ வந்து உன்னுடைய வலி எப்படி இருக்குன்னு சொல்லு, புரியுதா?
சார் சார் சரிங்க சார்.
இது வந்து நல்ல பலன் தரும், நல்ல பலன் தரும்.
ம் பழம்.
ஆமாம், இந்த ஆயில் ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை அப்போலோ ஃபார்மசிலையும் கிடைக்கும். ஏன்னா இல்லை அல்மாவில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோ.
ம்
இல்லைன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருப்ப, அதில் Almaa Herbal ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலமாகவே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோ, புரியுதா?
ம் சரிங்க சார். ம் ம் சரிங்க சார்.
கொழுப்பு சத்துள்ள உணவுகளை குறைச்சி சாப்பிடு. ஆமாம், ரெண்டு பூண்டு எடுத்துக்கோ தினந்தோறும்.
ம் சரிங்க சார்.
ரெண்டு பூண்டு, ரெண்டு ம் பூண்டு, ரெண்டு பூண்டு.
பூண்டுங்களா?
ஏன்னா ரெண்டுன்னா ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு பூண்டை கருப்பட்டியில் கொஞ்சம் வச்சு மென்று சாப்பிடு.
ம் ம்
காலையில் சாப்பிட்ட பிறகு, காலையில் சாப்பிட்ட பிறகு ரெண்டு பூண்டை கருப்பட்டியில் வச்சு மென்று சாப்பிடு.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
மத்தியானம் சாப்பிடும்போதோ இல்லை இரவு சா மத்தியானம் சாப்பிடும்போதோ அல்லது காலையில் சாப்பிடும்போதோ அஞ்சு சின்ன வெங்காயம் மத்தியானத்துலேயே வச்சுக்கோ.
ம் ம்
அஞ்சு சின்ன வெங்காயத்தை பச்சையாக அரிஞ்சு வச்சுக்கிட்டு உணவுக்கு ஊடால அப்பப்போ சாப்பிட்ரு, புரியுதா?
ம் ம்
ஆமாம், இதை சாப்பிட்டுட்டு ஒரு மாதம் பொறுத்து சொல்லேன்.
சரிங்க சார்.
ம் ம் சரி, நன்றி.
ம் ம் சரிங்க சார்.
சரி.
ஆயில் Plus என்பது, நன்றிம்மா.
Thank you.
ஆயில் ப்ளஸ் என்பது இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மருந்து. இதயத்தில் எந்த கோளாறுகள் இருந்தாலும், இதய அடைப்பு இருக்கிறது, வாழ்வு வந்து தடிமனாக இருக்கிறது, தசை நார்கள் தடிமனாகிவிட்டது, இதயம் சீராக துடிப்பது வந்து கொஞ்சம் குறைந்து போயிருக்கிறது, படி கூட ஏற முடியவில்லை, மாடிப்படி ஏற முடியவில்லை, இருதயம் வலிக்கிறது என்று சொல்பவர்களெல்லாம் இந்த ஆயில் ப்ளஸ் என்கின்ற மாத்திரையை காலையில் இரண்டு இரவில் இரண்டு சாப்பிடுங்கள். உங்கள் ஆயுள் கெட்டியாகும். புரியுதுங்களா? உங்கள் ஆயுள் கெட்டியாகும். ஆயில் ப்ளஸ் உங்கள் ஆயுளை காப்பாற்றும். அனைத்து அப்போலோ ஃபார்மசியிலும் கிடைக்கிறது. Almaa Herbal ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதன் மூலமாக வாங்கினா சில டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதையும் பயன்படுத்திக்கங்க. ஆ.